அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள். இன்று 16/4/2025 புதன்கிழமை அன்று மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ. மோகன் அவர்களிடமிருந்து வாட்ஸ்அப் செய்தி ஒன்று வரப்பெற்றுள்ளது. அந்த செய்தி மாநில செயற்குழு கூட்டம் பற்றியது. அதை அப்படியே அன்பர்கள் தெரிந்து கொள்வதற்காக மதுரை மாவட்டத்திலே இயங்கி வரும் ஆதார கிளை தலைவர்கள், மதுரை மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட மையத்தின் நிர்வாகிகள், ஆதார கிளைகளின் நிர்வாகிகள் மற்றும் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக இந்த செய்தி ஒலி வடிவிலே தரப்படுகின்றது. வரப்பெற்ற வாட்ஸ்அப் செய்தி என்னவென்றால், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாநில மையம் மாநில செயற்குழு கூட்டம். அன்புடையீர் வணக்கம். நமது சங்க மாநில செயற்குழு கூட்டம் வரும் 24/5/2025 அன்று மயிலாடுதுறை நகரில் பின்வரும் விபரப்படி நடைபெற உள்ளது. நாள் 24/5/2025 சனிக்கிழமை. இடம் மயிலாடுதுறை. மண்டபம் கோவிந்தம்மாள் திருமண மகால், பட்டமங்கல தெரு, மயிலாடுதுறை. மாநில மைய அறிவிப்பு கடிதம் விரைவில் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தவறாது கலந்து கொள்ள வேண்டுகின்றேன் அப்படின்னு போட்டு அன்புடன் ஆ. மோகன் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் செய்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இதை தெரிந்து கொண்ட இதில் குறிப்பிட்டிருக்கும் அனைவரும் அந்த குறிப்பிடப்பட்ட நாள் 24/5/2025 அன்று மயிலாடுதுறையில் நடைபெற இருக்கும் மாநில செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறார். இந்த செய்தியினை அனைவரும் தங்களது ஆதார் கிளையில் அங்கத்தினர்களாக உள்ள அனைவருக்கும் தெரிவிக்கும்படியும் கேட்டுக்கொள்கின்றார். நன்றிகள் பல பல பல. அனைவருக்கும் வணக்கம். நன்றிகள் பல பல பல.